போராட்டத்துக்கு சென்ற சாணக்கியன் சுமந்திரன் விரட்டியடித்த மக்களால் குழப்ப நிலை. கிளிநொச்சிக்கு விஜயம் செய்த பிரதமர் ஜெய்சங்கருடன் ரணில் விசேட பேச்சுவார்த்தை. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் ஆரம்பம். anura அரசாங்கத்தின் செயலால் அதிர்ச்சியில் இலங்கை அரசியல்வாதிகள். வலுக்கும் யோசிதவின் வழக்கு விவகாரம் மற்றும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல். 4 வருடங்களுக்கு பின்னர் கண்டுபிடிக்கப்பட்ட T-56 துப்பாக்கி. புதுடில்லி தொடருந்து நிலைய கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலி. தெற்கு சைபீரியாவில் 6.4 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். அம்பாறை பெரிய நிலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக பொதுமக்கள் மேற்கொண்டு வரும் போராட்டத்துக்கு சென்ற சுமந்திரன் மற்றும் சாணக்கியனுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இன்று இடம்பெற்ற சம்பவத்தின் போது போராட்டக்காரர்கள் சுமந்திரன் மற்றும் சாணக்கியனை அங்கிருந்து வெளியேறுமாறு வலியுறுத்திய நிலையில் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நிலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நிலாவணை பகுதியில் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sumanthiran ஆகியோர் போராட்டம் நடைபெறும் பகுதிக்கு சென்றுள்ளனர். இதன்போது அப்பகுதியில் சிலர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய பின்னரே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். அதேவேளை அங்கு உரையாற்றிய சுமந்திரன் பெரிய நிலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்றைய தினம் கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது அங்கு அமைந்துள்ள இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு சென்றுள்ளார். பிரதமர் ஹரணி குறித்த தொழிற்சாலை நிலையத்தின் தேவைகள் மற்றும் மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டுள்ளார். அத்துடன் இந்த விஜயத்தின் போது வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், கரைச்சி பிரதேச செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். 8வது இந்திய பெருங்கடல் மாநாட்டின் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு குறித்து அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளார்கள். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இருதரப்பு மற்றும் பலதரப்பு கூட்டாண்மையை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் கடல்சார் கூட்டாண்மை மாநாட்டுக்காக தற்போது ஓமானுக்கு சென்றுள்ள விக்ரமசிங்க கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மை தொடர்பான முக்கியமான பிரச்சினைகள் தொடர்பிலும் பரஸ்பர கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் ஆரம்பமாகியது. களுவாஞ்சிக்குடியில் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனின் அலுவலகத்தில் இந்த மத்திய குழு கூட்டம் நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி. ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், ஞா. ஸ்ரீநேசன், இ. ஸ்ரீநாத் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது உயிரிழந்த தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் பதில் தலைவர் தலைமையில் கூட்டம் ஆரம்பமாகியமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 3 மாதங்களாக எமது அரசாங்கம் செய்துள்ள வேலைகளை பார்த்து பல அரசியல்வாதிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவர்களது எதிர்கால இருப்பு தொடர்பான நம்பிக்கையை அவர்கள் இழந்துள்ளனர் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முட்டை இல்லை, கோழி இறைச்சி இல்லை, அரிசி இல்லை, தேங்காய் இல்லை, வெங்காயம் இல்லை, உருளைக்கிழங்கு இல்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. என்று நாம் இந்த பிரச்சனை உருவாகும் இடத்தையும் அதற்கான பதிலை வழங்க வேண்டிய இடத்தையும் கண்டறிந்து எமது உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான பணிகளை செய்து வருகின்றோம். இருந்ததை விடவும் குறைந்த விலையில் சந்தையில் கிடைக்கின்றன. அதே போன்று கோழி இறைச்சி தேவையான அளவில் இருக்கின்றன. அவற்றின் விலைகளும் தற்போது குறைந்துள்ளன. இப்போது சந்தையில் நிறைய வெங்காயம், கிழங்கு வருகின்றன. அவற்றின் விலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. தற்போது அறுவடை பணிகள் நடைபெற்று வருகின்றன. அரசாங்கம் நெல் கொள்வனவுக்காக பொறிமுறையை தயாரித்து வருகின்றது. விரைவில் அரிசி விலை நிலையான விலைக்கு வரும். இவற்றை பார்த்து சகிக்க முடியாமல் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பவர்கள் அரசியல் ரீதியாக வங்குரோத்து அடைந்தவர்களை தவிர பொதுமக்கள் அல்ல. கடந்த 3 மாதங்களாக நாம் செய்ததை பற்றி அவர்கள் அதிர்ச்சி அடைந்து அவர்களது எதிர்கால இருப்பு தொடர்பில் நம்பிக்கை இழந்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். யோசித ராஜபக்ச மற்றும் அவரின் பாட்டி டெய்சி பாரட்ஸ் ஆகியோருக்கு எதிராக தனித்தனியான நில பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக மற்றொரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சட்டமா அதிபர் திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யோசித ராஜபக்ச மற்றும் அவரின் பாட்டி ஆகிய இருவர் மீதும் ரத்மலானை மற்றும் தெகிவளை பகுதியில் உள்ள ஸ்ரீமல் உயனவில் உள்ள நிலம் உள்ளிட்ட சொத்துக்களை ரூபாய் 50 மில்லியனுக்கும் அதிகமாக வாங்கியமை தொடர்பாக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஜனவரி 25ஆம் தேதி குற்றப்புலனாய்வுத் துறையினரால் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு ஸ்ரீமல் உயனவில் 34.5 பேர் நிலத்தை 36,000 ரூபாய் மில்லியனுக்கு அதிகமாக வழங்கியமை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி 27ஆம் தேதி கொழும்பு கூடுதல் நீதவானால் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது.
கடந்த 2021ஆம் ஆண்டு கடற்படை ஆயுத கிடங்கில் இருந்து காணாமல் போன T-56 துப்பாக்கியை வைத்திருந்ததற்காக குளியாப்பிட்டியின் இலக்கேன பகுதியில் கடற்படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குளியாப்பிட்டி போலீசாருக்கு கடற்படை தலைமையகத்தை சேர்ந்த ஒரு குழு சந்தேக நபரை கைது செய்ய உதவியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 2021ஆம் ஆண்டு கொழும்பு துறைமுகத்தினர் ரங்கல்ல முகாமில் ஆயுத கிடங்கிற்கு பொறுப்பாக நிறுத்தப்பட்டிருந்த சந்தேக நபர் காணாமல் போனதுடன் அந்த நேரத்தில் குறித்த துப்பாக்கியும் காணாமல் போயிருந்தது. இந்நிலையில் 4 வருடங்களாக மேற்கொள்ளப்பட்டு வந்த விசாரணை நடவடிக்கைகளுக்கு பின்னர் தற்போது கல்லோபோலவில் உள்ள கடற்படை வீரர் ஒருவரின் வீட்டில் இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கடற்படை வீரர் வெலிசரை கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக குளியாப்பிட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் புனித நீராட வார நாட்களை விட விடுமுறை நாட்களில் வழக்கத்துக்கு மாறான மக்கள் கூட்டம் காணப்படுகின்றது. இந்நிலையில் புதுடெல்லியில் தொடருந்து நிலையத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்த 4 தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று மீட்புப் பணிகளில் ஈடுபட்டதுடன் நெரிசலில் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். குறித்த கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு தொடருந்து நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் நேற்றிரவு ஸ்வதந்திரா சேனாலி எக்ஸ்பிரஸ் மற்றும் புவனேஸ்வரர் ராஜ்தானி உள்ளிட்ட சில தொடருந்துகள் தாமதமாக வந்தமையுமே முக்கிய காரணம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகா கும்பமேளாவுக்கு செல்ல இவ்வளவு பக்தர்கள் வருவார்கள் என தெரிந்தும் டெல்லி தொடருந்து நிலைய அதிகாரிகள் போதிய முன்னேற்பாடுகளை செய்யாமையே குறித்த விபத்துக்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் குடும்பத்துக்கு பிரதமர் மோடி, பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங், டெல்லி துணைநிலை ஆளுநர் உட்பட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். புதுடெல்லி தொடருந்து நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பில் துன்பம் அடைந்துள்ளதாகவும் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருடனும் தம் எண்ணங்கள் உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தெற்கு சைபீரியாவில் உள்ள ரஷ்யாவின் அல்தாப் குடியரசில் 6.4 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ரஷ்ய நில அதிர்வு ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. ஆனால் உயர் எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. பொது நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன மற்றும் நிலநடுக்க மையப்பகுதிக்கு அருகிலுள்ள பகுதிகளில் நீர் விநியோகித்தல் சிக்கல்கள் உள்ளதால் அவை தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஒரு சில பகுதிகளில் சிறிய அளவிலான பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாகவும், ஆனால் இணையதளத்தில் வதந்திகள் பரவி வருவதை பற்றி மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.